ஹலோ அடும் திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும். வரமருள ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி,
ஹலோ அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, அதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியின் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி காணவோர் திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி காணவோர் திருக்காட்சி. ஓம்கார நாதமிது.
காஞ்சியின் காமாட்சி காண உன் திருக்காட்சி ஓம்கார நாதமீது,
ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, பாங்கார வளமூட்டி பைந்தமிழ் இசை மாற்றி, பாங்கார வளமூட்டி பைந்தமிழ் இசை மாற்றி. ஓம்கார நாதமிது.
ஓம்கார நாதமீது.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இசைப்பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய்.
இயல் இசை நாடகம் எமக்களித்தாய் அம்மா, இசை வாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாள் அம்மா.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். அனுதினம் உனை பாடு அனுதினம் உன்னை பாட அரவணை தாயம்மா, அனுதினம் உன்னை பாட அரவணை தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகள்களை
அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா, அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா. ஓம்கார நாதமீது திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும். வரமருள ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது. திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும். வரமருள ஓம்கார நாதமிது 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 ஓம்கார நாதமிது. அடேங்கப்பா, அருமையான பக்கம் வேணும்ல எப்பா. நல்லா இருக்கிறீங்கல்ல பெட்டிக்காரப்பா?
ஆ நல்லா நல்லா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? நாலு பேரும் சிறப்பா இருக்கீங்க. அடேங்கப்பா, கட்டுக்கடங்காத கும்பல் இல்லையா?
ஆமா ஆமா
பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
உனக்கு
அதாவது எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் உள்ள போறியா என்ன சொல்லு, எவ்வளவு ஒரு கஷ்ட சூழ்நிலையா இருந்தாலும் எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்த உடனே மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா?
சரி. ஆமா, என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் காரணம் மக்களுடைய ஆதரவு. ஏன்னா அருமையான ஊர் இல்லையா, எந்த ஒரு சவுண்டுமே இல்லை.
சரி. ஆமா.
அங்கனக்கு எங்கன்னா உட்காராம எல்லாம் ஒன்னா உட்காந்து என்ன தப்புன்னு கேட்குறேன். ஒன்னா உட்காந்து அழகா இருக்கும் இல்லையா? பார்க்கவே பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும் இல்லையா?
ஆ ஆ என்ன காரணம்?
முதல் காரணம் என்ன? மக்களுடைய ஆதரவு அருமையா இருக்கு இல்லையா? இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒலி பெருக்கி, அருமையான சவுண்ட் சர்வீஸ், அருமை அருமை. மூன்றாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மூன்றுமே நீங்க தான்.
நீங்க தானே?
மூன்றுமே நாலு பேருமா? மொத்தம் அஞ்சு.
மூன்றாவது காரணம் நீங்க. அதாவது நீங்க நாலு பேருமே. அதாவது பக்க மேளங்கள் பக்காவா இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல பேரும் புகழும் வாங்க முடியும் இல்லையா?
சரி, வாங்க முடியும்.
வாங்க முடியும் இல்லையா? அதாவது விலை கொடுத்து வாங்காது என்ன?
உனக்கு தெரியுது, வந்திருக்க ஏஜென்ட்டுக்கு தெரியணுமே.
அன்பு.
காதெல்லாம்.
நம்ம வந்து அன்பா என்னைக்குமே இருக்கணும்.
ஆ
அன்பால எதையுமே வெல்லலாம் இல்லையா? என்னன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானோட குடும்பத்தை எடுத்துக்கங்கவே.
ஆ
சிவனோட வாகனம் என்ன?
காளை
காளை மாடு. காளை மாடு இல்லையா? சக்தியோட வாகனம் என்ன?
பசுமா இங்க
சிங்கம். சிங்கம் இல்லையா? அவருடைய மகன் விநாயகருக்கு என்ன வாகனம்?
எலி குஞ்சுதான்.
எலி இல்லையா? அதாவது இரண்டாவது மகன் வாகனம் என்ன? மயில் வாகனம்.
மயில் வாகனம்
மயில் வாகனம். அதாவது காளைக்கும் சிங்கத்துக்கும் ஒத்து போகுமா?
வராது.
ஒத்தே போகாது இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
மயிலுக்கும் எலிக்கும் ஒத்து போகுமா?
போகாது.
போகவே போகாது இல்லையா? அவங்களாம் எப்படி கூட்டு குடும்பமா இருக்காங்க? ஒத்தே போகலாட்டியும் அன்பால அரவணைச்சு இருக்காங்க இல்லையா? அது மாதிரி நம்ம எல்லாருமே அன்போட இருக்கணும்.
ம்
இப்படி தனித்தனியா உட்காரலாமா? வருஷத்துல ஒரு நாள் எங்களை வர சொல்லிட்டு இப்படிங்கிற அங்க வரைக்கும் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? அருமை. அதாவது அன்பால என்ன வேணாலும் ஆதரவு கிடைக்கும்ல அண்ணன்.
ஆமாம்மா.
அன்பு விலை கொடுத்து வாங்காது என்ன? அன்பு மட்டும்தான். அன்பா என்னைக்குமே இருக்கணும் இல்லையா?
ஆ
அப்படிலாம் இருந்தாலும் என்னைக்குமே அன்பு மட்டும்தான் முக்கியம். நம்ம வந்து ஒரு குடும்பம் மாதிரி என்ன இருந்தாலும் அனுசரிச்சு போயிடணும் இல்லையா? போயிடணும் இல்லையா? காலதாமதம் காரியத்திற்கு கேடு, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று சொல்லிவிட்டு பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மதிப்புக்குரிய நாடகக்கலை ரசிகர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிலாம் இருந்தாலும் கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லக்கூடிய முருகனை வணங்கிவிட்டு அது சீக்கிரமா கதைக்கு போயிருவோமா?
ஆமாம், போலாமா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே உந்தன் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே கொடுக்கும் அன்பு பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே கொடுக்கும் கந்த பழம், நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில்
நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி மலை சிறப்புடனே கந்தர் கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உள் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும், உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். அப்படிலாம் இருந்தாலும் நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் எடுத்து சொல்லணும் இல்லையா? பெட்டிக்காரப்பா சொல்லிடணும் இல்லையா?
சொல்லுமா சொல்லுமா.
காலதாமதம் காரியத்திற்கு இல்லையா?
ஆமாம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிடுவோமா யார் என்று? அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் எனது ஊர். மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் ஏழு அண்ணம்மாவுடன் உடன் பிறந்தவள் தாங்க இந்த வெள்ளையம்மா.
சரி,
என்னுடைய ஏழு அண்ணன்களும் எனக்காக ஏழு மெத்தை அரண்மனை அமைத்து கொடுத்து நாள் ஒரு வண்ணமாக பொழுதோறு மேனியாக வளர்த்து வருகிறார்கள். எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
எடுத்து சொல்லணும்ல.
நாள் ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் புள்ள இல்லைன்னு சொல்லி வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால, அதாவது ஏழு பேருக்கு இளையகன் இல்லையா, ஒரே பெண் புள்ளன்றதுனால வரத்திலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால என்னை எவ்வளவு சீரசரமா வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
என்ன காரணம்? சரி.
நான் என்ன ஒரு பொன் பொருள் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் என்னுடைய ஏழு அண்ணன்மார்களும் என்னுடைய தாய் தந்தை அவ்வளவு சீரசரமா வளர்த்து வருகிறார்கள்.
எவ்வளோ?
எப்படின்னு எடுத்து சொல்லிடுவோமா?
சொல்லுமா.